Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு எப்பா அந்த சின்னம் என்ன கிடைச்சதா கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழ்நிலை இப்ப விலகி இருக்குதுப்பா. அவங்களுக்கு சின்னம் கிடைச்சிருச்சு, ஒளி வாங்கி அதாவது மைக் சின்னம் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மைக் சின்னத்துல தான் நாங்க வந்து போட்டியிட போறோம் அப்படிங்கிற மாதிரியும். அப்ப அந்த சின்னம் இதுக்கு முன்னாடி வந்து விவசாயம் இருந்தது, அது என்னப்பா ஆந்திரால ஒரு கட்சி தானா அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஆந்திரால இல்லப்பா அவங்க தமிழ்நாட்டிலயும் வந்து விவசாயி அப்படிங்கிற ஒரு சின்னத்துல நிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிப்பா செம்ம ஃபன்னான ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. என்னப்பா விவசாய சின்னத்துல இங்கே நிக்கிறாங்களா அப்படின்னா எல்லாமே ஒரு அரசியல் விளையாட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எதிர்ச்சியாலாம் நிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாம் அரசியலுக்காக தான். அரசியல்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அமையும். ஓபிஎஸ் பேர்லயே வந்து அஞ்சு பேர் நிற்கிறாங்க ராம்நாட்டில் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரீசெண்டாக நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் ஒரு விஷயம் விவசாய சின்னத்தில் வந்து நிற்கிறாங்க இங்கே அப்படின்னு இருக்க ஓட்டு பிரியருக்கு அதிக வாய்ப்பு இருக்குப்பா. இத்தனை நாளாக வந்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருந்தவங்க சின்ன மாறிடுச்சுன்னே தெரியாமல் போய் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துட்டு இருக்குது. இப்போ ஒளி வாங்கி அப்படிங்கிற இந்த சின்னம் வாங்கியிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தம்பிகள்லாம் இருப்பீங்கல்ல, நீங்கள் எப்படி இந்த சின்னத்தை பார்க்குறீங்க, எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.